Praise the Lord. தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நீங்க நல்லா இருப்பீங்க, நிச்சயமாய் நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க. ஆமென். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு முன்பாய் வைக்கிறேன். எத்தனை பேர் ஆண்டவருடைய வார்த்தை கேட்க ஆவலா இருக்கிறீங்க? ஆமென். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையில் நம்மோடு கூட இடைப்படுவராக இயேசுவின் நாமத்தினாலே. பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பதிமூணாம் வசனம் இப்படியாய் சொல்கிறது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில் உங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே நீங்கள் எல்லாவற்றையும் செய்ய உங்களுக்கு அவர் பலனை கொடுப்பாராக இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. பலனை இழந்து போயிருக்கிறீங்களா சிஸ்டர் பிரதர்? ஆண்டவர் உங்களுக்கு பலனை கொடுப்பார். இயேசு உங்களுக்கு பலனை கொடுப்பார். பரிசுத்தாவியானவர் தம்முடைய பலத்தினாலே உங்களை நிரப்புவார். அவர் சொல்லுகிறார், ஆமென், என்னுடைய பலத்தினாலே உன்னை நிரப்புவேன், என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும். நம்மை பலப்படுத்துகிற கிறிஸ்து. எத்தனை பேர் இந்த காலை வேளையிலே ஆமென் சொல்ல முடியும்? என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஹல்லேலூயா. எல்லாவற்றையும் செய்ய ஆண்டவர் நமக்கு பலனை கொடுக்கிறார். ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து சொன்னார், ஆபிரகாமே நீ பயப்படாதே, ஆமென், நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாயிருக்கிறேன். ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்மை பலப்படுத்துகிற ஒரு தேவனாய் இருக்கிறார். நம்மை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய நமக்கு பலன் உண்டு. அவர் சோர்ந்து போகிறவனுக்கு பலனையும் சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தையும் கொடுக்கிறவர். சோர்ந்து போய் கிடக்கிற நம்மை ஆண்டவர் பலப்படுத்துவார். எலியாவும் சூறை செடியின் கீழே அன்று சோர்ந்து போயிருந்தார். எலியாவை பலப்படுத்த காகத்தை அனுப்பி உணவை கொடுத்து ஆண்டவர் பலப்படுத்தி ஒரு வார்த்தை சொன்னார், நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரமாய் இருக்கிறது. நீங்கள் பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரமாய் இருக்கு. சிஸ்டர் பிரதர், நீங்கள் பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரமாய் இருக்கிறது. அந்த வெகு தூர பயணத்திற்கு தெய்வீக பலன் உங்களை நடத்தி செல்வதாக இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. நம்மை பலப்படுத்துகிற கிறிஸ்து. ஆமென். இந்த வார்த்தை கேட்கும் போதே ஆமேன்னு சொல்லிடுங்க. எங்கிருந்து பார்த்து கொண்டிருந்தாலும் ஆமென், அவர் தூரத்திற்கும் சமீபத்திற்கும் தேவனாயிருக்கிறார். வார்த்தை கிடைச்ச உடனே ஆமேன்னு சொல்லிடுங்க. சிஸ்டர் பிரதர், ஆமேன் என்பதற்கு அப்படியாக கடவது. ஆமென். நம்மை பலப்படுத்துகிற கிறிஸ்து, அதனாலே நாம் எல்லாவற்றையும் செய்ய நமக்கு பலன் உண்டு. ஹல்லேலூயா. நம்மை அவர் பலப்படுத்தி நம்மை அவர் நடத்துவார். பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கிறார், நம்மை பலப்படுத்திருக்கிறார். ஆமென். அதனால் நீங்க பயப்படாதீங்க. பலனில்லை சோர்ந்து போய் கிடக்கிறேன்னு சொல்லாதீங்க. ஆமென். உங்களை பலப்படுத்த ஒருவர் இருக்கிறார். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் நம்மை பலப்படுத்தி நம்மை நடத்துவார். ஆமென். அவருடைய கிருபை நமக்கு போதும். நம்முடைய பலவீனத்திலே அவருடைய பலன் பூரணமாய் விளங்கும், பூரணமாய் விளங்கும், பூரணமாய் விளங்கும். இந்த காலை வேளையிலே ஆமென், தெய்வீக பலன் உங்களை ஆளுகை செய்யட்டும் இயேசுவின் நாமத்தினால். ஆமென். அதனால் நீங்க சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் நம்மை பலப்படுத்தி நம்மை நடத்துவார். நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும். ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவார். ஆமென்.